அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை. முருக பக்தர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்னன்னா, முருக பக்தியில ஈடுபட்ட அடுத்த நிமிஷமே மித்த எல்லா தெய்வங்களும் முருகனா தெரிகிற மாதிரியே இருக்கும். இது நம்மளுக்கு மட்டுமான்னு கேட்டா இல்ல, அருணகிரிநாதருக்கே அப்படித்தான் இருந்திருக்கு. அருணகிரிநாதர் சிதம்பரம் போறார். சிதம்பரம் உங்களுக்கு தெரியும், தரிசிக்க முக்தி தருவது சிதம்பரம். சுவாமி அங்க ஆனந்த தாண்டவம் ஆடுகிறார். சித் சபேசா சிவசிதம்பரா, அந்த திருச்சிற்றம்பலம்னு சொன்னாலே அந்த அம்பலத்துல பெருமான ஆனந்த கூத்தாடுகிறார். அதை பார்க்கறதுக்காகவே சிவனடியாரா பிறந்த சைவர்களா பிறந்த அத்தனை பேருமே அந்த ஆனந்த தாண்டவத்தை பார்க்கணுங்கிறதுக்காகவே சிதம்பரத்துக்கு போறது உண்டு. நம்மளுடைய அருணகிரிநாத பெருமானும் போறார். அங்க போய் என்ன பண்றார், உள்ள பாக்குறார், தீபமெல்லாம் எரியுது. உள்ள கொஞ்சம் கண்ணை தொடச்சிட்டு மறுபடியும் பாக்குறார். அங்க யாரா இருக்கான்னு பார்த்தா முருகன் தான் தெரிகிறார். அப்பவே திருப்புகழ்ல பாடுறார், கனக சபை மேவு எனது குருநாத கருணை முருகேச பெருமாள் கான். எல்லாத்தையும் கூப்பிட்டு வேற காட்டுறாருப்பா, இங்க பாரு உள்ள முருகன் ஆடிக்கொண்டிருக்கிறார், ஆனந்த தாண்டவம் ஆடுறார், முருகனை பாருங்க பாருங்க, காண்க காண்கன்னு ரெண்டு கண்ணை திறந்து நல்லா பாருங்க, முருகன் ஆடுகிறார் அப்படின்னு. இந்த அற்புதமான திருப்புகழ்ல ஒரு ரெண்டு வரி வந்தது. அது என்ன வரி அப்படின்னா, வினவுமடியாரை மருவி விளையாடு விறகு ரசமோக பெருமாள் கான். அது என்ன சார் அப்படின்னா, இந்த வினவும் அடியாரை கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய அடியாராம். அது என்ன கேள்வி அப்படின்னா, முருகன் எங்கே இருக்கிறார்? கோவில்ல இருக்காரா? மனசுக்குள்ள இருக்கிறாரா? அபிராமி பட்டர் சொல்றார், நீ எங்கம்மா இருக்கிற? என்னுடைய நெஞ்சிலையா, இல்ல கோவில்லையா, இல்ல உன் அடியாருக்கு மத்தியிலையா? இன்னொன்னு சொல்லட்டுமா, இந்த ஆன்மீகம்ங்கிற ஒரு விஷயம், முருக பக்திங்கிற ஒரு விஷயம் எது தெரியுங்களா? ஒரு காலகட்டத்துல நம்மளுடைய தேவைகளுக்காக கடவுள்கிட்ட போவோம், அது மனித இயல்பு, அதை மாற்றவே முடியாது. ஆனா அந்த தேவைக்காகவே திருப்ப திருப்ப போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, தேவைகள் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய பக்தியை ஒரு கிட்டத்தட்டத்துல அப்படியே ஒரு கட்டத்துல நீர்த்து போய் அதனுடைய உண்மையான சாரத்தை இழந்துகிட்டே இருக்கும். அதைத்தான் அருணகிரிநாதர் சொல்றார், வினவும் அடியாரைன்னு சொல்றார். ஒரு எச்சரிக்கை மாதிரி சொல்றார். யார் ஆராய்ச்சி பண்றாங்களோ, தன்வயப்பட்டு முருகனை தேடக்கூடிய அந்த பாதையை யார் மேற்கொள்கிறார்களோ, அழகா சொல்றார், வினவும் அடியாரை மருவி விளையாடுங்கிறார். என்னன்னா, வா வா வா, நான் தான் நான் தான் அப்படின்னு சொல்லி மேற்கொண்டு குழப்புவாரா முருகப்பெருமான். என்னன்னா, இந்த நீங்க இந்த கண்கட்டி வித்தைன்னு சொல்லுவாங்க, கண்ணை கட்டி சுத்தி விட்டதுக்கு அப்புறம் எங்க இருக்குன்னு தேடுவோம்ல, அதே மாதிரி நம்மளை முருகப்பெருமான் மாயைங்கிற சொல்லக்கூடிய திரோபாவம்னு சொல்லக்கூடிய மாயையில விட்டுட்டார். ஆனா தெரிஞ்சோ தெரியாமலேயோ இறைவனுடைய அருட்கருணையினால நம்ம முருகனை தேடுறோம், எங்க இருக்கோம்னு தேடுறோம். முருகப்பெருமான் என்ன பண்ணுவாராம், கிட்ட வந்து தொட்டு தொட்டுட்டு நான் இருக்கேன் இருக்கேன்னு நம்ம வாழ்க்கையில அடிக்கடி முருகன் இருக்கிறார், நம்மளுடைய தேடல் சரிங்கிறதுக்கு, ஞானவயப்பட்ட பாதை சரிங்கிறதுக்கு திருப்புகழ் மூலமா சில உண்மைகளை எல்லாம் நிரூபிச்சுக்கிட்டே இருப்பார். அதை சொல்றார், விறகு ரச மோக பெருமாள் காணுங்கிறார். விறகு ரச மோகம்னு என்னன்னா, ஆசை, இன்பம், அப்படியே அவ்வளவு ஆர்வம், இது அத்தனையும் கலந்து ஒரு கலவை சொல்லணும்னா விறகு ரசம்னு சொல்லி சொல்லுவாங்க. அடியாரை வந்து தேட வைக்கிறதுல அவ்வளவு ஆர்வம் இருக்கக்கூடியவரா முருகப்பெருமான். நான் ஏன் இதை இப்ப சொல்றேன் அப்படின்னா, இந்த தேடல் எப்ப தொடங்கும் அப்படின்னா, நான் நிறைய இடங்கள்ல சொல்வதுண்டு, யாரெல்லாம் திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதின்னு ஏதாவது ஒரு பதிகத்தை முருகன் முன்னாடி மனமுறங்கி பாடுறாங்களோ, மனமுருகி பாடுறாங்களோ, அவங்க அத்தனை பேருக்குமே முருகன் அவங்க எந்த கோவிலுக்கு வரணும், இல்லை எந்த திருப்புகழ் பாடணுங்கிறதெல்லாம் கனவின் மூலமாகவோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தின் மூலமா உணர்த்துவார் அப்படிங்கிறது. இது இன்னைக்கும் நடக்கக்கூடிய சத்தியம். ஆனா நிறைய பேருக்கு எனக்கு வரலையே, ஆனா நானும் எல்லா கோவிலுக்கும் போறேனே, ஏன்னா இந்த பதிவே கோவிலை பத்தி தாங்க ஒன்னு சொல்றேங்க. ஆனா அந்த கோவிலுக்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி நான் சொல்றது உண்டு, முருகன் உங்களை கூப்பிடுவார், அப்படி கூப்பிட்டா நிச்சயமா போகணும். நம்மளுடைய ஒரு பழமொழி கூடி சொல்லுவாங்க என்னன்னா, கனவு எவ்வளவு பெரிதோ உழைப்பு அதை விட பெரிதா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்ப முருகனை நோக்கி நம்ம தவம் இருக்கணும். அந்த தவத்தினோட பலனாக முருகன் நம்ம கிட்ட வந்து நீ இந்த இடத்துக்கு வாடான்னு சொல்லணும். அருணகிரிநாதர் அப்படித்தானே கூப்பிட்டார், வாரியார் சுவாமிகள் அப்படித்தான் கூப்பிட்டார், வள்ளலார் அப்படித்தான் கூப்பிட்டார். அவங்களெல்லாம் எப்படி சார் கூப்பிட்டாங்க? அவங்கள மட்டும்தான் கூப்பிட்டாங்களா? இல்ல இல்ல, இன்னைக்கும் எத்தனையோ அடியார்களுக்கு நிறைய பேர் என்கிட்ட சொல்றாங்க, இங்க வர சொன்னார், அந்த இந்த மாதிரி கோயில் எல்லாம் எங்க இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது, ஆனா நான் போனேன்னு. இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னா நம்ம ஆத்மா பரிபக்குவம் அடையணும். அப்படி அடையக்கூடிய நேரத்துல நம்ம ஒரு கோவிலுக்கு போக முடியும். ஆனா சமீபத்துல தினமும் நான் டிவியில, இன்ஸ்டாகிராம்ல எல்லாத்துலயும் பார்க்கும்போது வேதனையா இருக்குங்க. அந்த கோவில் படுற பாடு அப்பா சொல்லி மாளாது. லட்ச கணக்குல போறாங்க, லட்ச கணக்குல கோவிலுக்கு. அந்த கோவில்ல போய் குவிஞ்சா அங்க ஆறு கால பூஜை ஒழுங்கா நடக்குமா? ஆல்ரெடி அந்த கோயிலும் பூஜை ஒழுங்கா நடக்கிறது இல்ல, அது வேற விஷயம். இப்படி லட்ச கணக்குல போறாங்க. அது மட்டும் இல்லாம சுத்தம், அந்த கோவிலுடைய சுத்தத்தை நினைச்சு பாருங்க. எந்த யாராவது ஒருத்தங்க இன்ஸ்டாகிராம்ல எடுத்து போட்டா அடுத்த நிமிஷம் பட படையா எடுத்து போறாங்க கோவிலுக்கு. நான் போறதையோ கோவிலுக்கு செல்வதையோ ஒருபோதும் குறை சொல்பவன் அல்ல. போறது ரொம்ப நல்ல விஷயம். ஆனா போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஆத்மாவும் உடம்பும் மனசும் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த தகுதியை அடைஞ்சிருக்கணும்ல. அதை அடைஞ்சிருக்கான்னு கேட்டா கேள்விக்குறிதான். அதுக்கு பெரிய உதாரணமே நம்ம கோவில் எல்லாம் இருக்கக்கூடிய நிலைமை. அதுக்கு மிகச்சிறந்த ஒரு கோவில் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் இலங்கையில் இருக்கக்கூடிய நல்லூர் கந்தசுவாமி கோவில். அந்த கோவிலினுடைய வரலாறை கேட்டீங்கன்னா மெய் சிலிர்த்துருங்க. நான் படிக்கும்போது இப்படியெல்லாம் இருந்திருக்குமாங்கிற அளவுக்கு எனக்குள்ள ஒரு மிகப்பெரிய தவிப்பு ஏற்பட்டது. கிட்டத்தட்ட நாலு தடவை அந்த கோவிலை உருதெரியாம இடிச்சிருக்கிறாங்க. நாலு தடவை. இன்னைக்கு இருக்கக்கூடிய நல்லூர் கந்தசுவாமி கோவிலுங்கிறது நான்காவது முறையாக கட்டப்பட்டிருக்கிறது. அப்ப நினைச்சு பாருங்க, இன்னைக்கு இருக்கிற அந்த கோவிலுங்கிறது தமிழர்கள் இங்கிருந்து போய் தமிழர்களுடைய ஒரு பாரம்பரியம் தான் அந்த கோவில் அங்க எழுப்பியிருக்காங்க. கலை சின்னமா இருந்திருக்கிற அந்த கோவில். அதுக்கப்புறம் வந்த போர்ல முத தடவை இடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் போர்த்துகீசியர்கள் வந்தபோது தரைமட்டமாக்கி அங்க தேவாலயம் எழுப்பப்பட்டது. அதுல என்ன ஒரு செய்தி அப்படின்னு அதை சொல்லும் போது புல்லரிச்சு போச்சுங்க. அந்த தவம்னு சொல்றமே, அந்த கோவிலை இடிச்ச உடனே அங்க இருக்கிற சுத்திய மக்கள் எல்லாம் என்ன பண்ணாங்களாம், அங்க கிடைச்ச கல்லு, மண்ணு அந்த கோவில்ல இருந்த ஏதோ ஒரு ஏதோ ஒரு பொருளை எடுத்துட்டு கொண்டு போய் நீதான் இந்த கல்லுல தான் முருகர் இருக்காருன்னு சொல்லி வீட்டுல வச்சு சாமி கும்பிட்டாங்களா. அப்படியே மனமே உருகி போச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் போராடி கோவிலை கட்டுறாங்க, இடிக்கிறாங்க. இன்னைக்கு நாலாவது தடவை நாலாவது தடவை அந்த கோவில் பலாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்குது. நல்லூர் கந்தசுவாமி கோவில்னு நீங்க யூடியூப்ல அடிச்ச அடுத்த நிமிஷம் ஒரு மிகப்பெரிய வசனத்தை சொல்லிட்டு ஒரு சிவாச்சாரியார் வருவார். ஒரு கோவில் எப்படி நிர்ணயிக்கப்பட வேண்டும், அங்க இருக்கிற முருகனே என்னன்னா அலங்கார கந்தன்னு பேரு. அப்படி சாமி வர்றதை பார்த்தா அவ்வளவு அழகா இருக்கு. முருகப்பெருமான் வள்ளி தெய்வ யானையோட பின்னாடி குதிரையில இருப்பார். சுத்தி பக்தர்கள் கூட்டம் அவ்வளவு இருக்குங்க. ஆனா அதிசயம் என்னன்னா அத்தனை பேருமே அமைதியா இருக்கிறாங்க. அதுதான் என்னால் நம்பவே முடியல. ஆனா இங்க சமீபத்துல நான் ஒரு கோவிலுக்கு போயிருந்தேன். கியூல நிக்கிறேன். கியூல ஒரு ஒரு மணி நேரம் நின்றுப்போம். ஒரு மணி நேரமும் கிட்டத்தட்ட சந்தை கடை தான், கிட்டத்தட்ட சந்தை கடை தான். ஒரு பக்கம் அவங்க வெட்டி பேச்சு, வீண் பேச்சு, என்னென்ன விசில் அடிக்கிறது, கத்துறது, கும்மாளம் போடுறது. அந்த கோவிலை கோவிலை அறுக்கிறதுக்கு நம்ம ஒரு பங்காவது ஒத்துழைச்சிருக்குமான்னு கேட்டா கேள்விக்குறிதான். அத்தனை பேரும் வேடிக்கை பார்க்கவும் அதை பத்தி பேசுவோம். ஆனா கோவிலை சுத்தி அத்தனை சிற்பம் இருக்கு. அங்க கல்வெட்டுல எழுதியிருக்காங்க. ஒரு சிறு பிரக்ஞை கூட இல்லை. அது ஏன் அந்த கோவில் எதுக்காக உருவாக்கப்பட்டது, அந்த சிற்பம் என்ன சொல்லுது? ஜெயமோகன் சொல்லுவார், கோவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிற்பமும் நம்ம கிட்ட இடைவிடாமல் பேசிக்கொண்டே இருக்கும். அதனுடைய மொழி தெரிந்தவனுக்குத்தான் ஆண்டவனுடைய மொழி தெரியும்னு சொல்வார். எப்பேற்பட்ட உண்மை. ஆனா ஒருபோதும் நம்மளால அந்த மொழியை கேட்க முடியாது. காரணம் என்னன்னா அமைதியா இருக்கிறதுக்கு நம்ம ஒருபோதும் பழகியது கிடையாது. நான் பார்த்த அத்தனை கோவில்லையும் போற பக்கமெல்லாம் இரைச்சலின் கூடமா இருக்குது. மிகப்பெரிய இரைச்சலின் கூடத்தை நீங்க பார்க்கணும்னா சந்தை கடைக்கு போகணும். சந்தை கடை விட்டீங்கன்னா நேரா கோவிலுக்கு போங்க. ஆனா நல்லூர் கந்தசுவாமி கோவில்ல அந்த சிவாச்சாரியார் ஏறி நிக்கிறார். ஒருத்தர் தான் பேசுறார். அதுதாங்க கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் சூழ்ந்து நிக்கிறாங்க. ஒருத்தர் தான் பேசுறார். அப்படி சுவாமியுடைய செங்கோலை கையில ஏந்தி முருகனை வரவேற்கிறதுக்காக சொல்றார். ராஜாதி ராஜ ராஜ கம்பீர ராஜ மார்த்தாண்ட ராஜ குலோத்துங்க ஈரேறு உலகத்தின் அதிபதி சுரபதி நல்லூர்பதி கந்தன் பரியேறி வாரார்னு சொன்ன அடுத்த நிமிஷம் சுத்தி இருக்க அத்தனை மத்தளங்களும் முழங்க குதிரை கணைக்க சுவாமி வெளியே வர்றதை பார்க்கும்போது புல் அரிச்சிருது. இது மாதிரி ஒரு தடவையாவது ஒரு இடத்துலயாவது நம்ம தமிழ்நாட்டுல ஒரு கோவில்ல நடக்குமான்னு ஆசையா இருக்கு. அதுக்கு வாய்ப்பு இருக்குமான்னு எனக்கு தெரியல. நடந்தா ரொம்ப சந்தோஷம். ஏன் இதை நான் சொல்றேன்னா, எல்லா துறையிலையும் ஏதாவது ஒரு பொருள் ரொம்ப பர்ஃபெக்டா இருந்தா அதை பார்த்து நம்ம மாறணும். அது நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமா இருக்கும். அப்படி நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கோவில்களுக்கும் தலை சிறந்த எடுத்துக்காட்டா இருப்பது நல்லூர் கந்தசுவாமி கோவில். நல்லூர் கந்தசுவாமி கோவில்ல ஒவ்வொரு பக்தர்களிடத்திலிருந்து நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா முதல் விஷயம் பேச மாட்டாங்க. ரெண்டாவது அந்த சுவாமி வரார், சாமி வர்றதுக்கு பர்ஃபெக்டா வழி கொடுக்குறாங்க. இரு மடங்குலையும் அரோகரா கோஷமிட சுவாமி வர்றதுக்கு எந்த தொந்தரவும் இல்லாம அத்தனை சிவாச்சாரியார்களும் ஒவ்வொரு அடியா ஒவ்வொரு அடியா எந்த வித அவசரமும் இல்லை, எந்த பதட்டமும் இல்லை. பூவை தூக்கி வீசுறது கிடையாது, விசில் அடிக்கிறது கிடையாது, பலூன் விற்கிறது கிடையாது, எதுவும் கிடையாது. முழுக்க முழுக்க முருகன் முருகன் முருகன்னு சுத்தின அத்தனை பக்கமும் முருகனுடைய நினைப்பாகவே ஒரு கூட்டத்தோட முருகன் வர்றார். அதனாலதான் நாலு தடவை அந்த கோவிலை இடிச்ச போதும் முருகன் அந்த நல்லூர்ல இருந்த ஒவ்வொரு பக்தருடைய இதயத்தில் இருந்தார். அந்த இதயத்திலிருந்து நாலு தடவையும் திருப்பி வந்து தனக்கு கோயிலை கட்டி கொண்டார். கலை களஞ்சியமா இருக்கு அந்த கோவில். அதை விட சிறப்பு என்னன்னாங்க, அங்க முருகனுக்கு பண்ணக்கூடிய அலங்காரம். அலங்கார கந்தன்னே அவனுக்கு பேரு. நீங்க நெட்ல போய் பாருங்க, ரெண்டு ஒண்ணு இல்ல, ஒரு உதாரணம் எடுத்துக்கங்க. சமீபத்துல ஒரு கோவிலுடைய திருவிழாவை வீடியோ போட்டுட்டு இருந்தாங்க. சாமி அங்க உட்கார்ந்து இருக்கிறார் குதிரையில. சாமி உருவத்துக்கும் கையுக்கு சம்பந்தமே கிடையாது. இப்படி இருக்கு சாமி. கை ஒரு பக்கம், கால் ஒரு பக்கம். அலங்காரம் பண்ண தெரிஞ்சா பண்ணலாம். அது மேல பலூனு கட்டி காசை கோர்த்து நூறுரூவா நோட்டு மாலையை போட்டு என்னென்னத்தையோ போட்டு பரிதாபமா வருது சாமி. நினைச்சு பாருங்க, ஏன் கோவில்ல இவ்வளவு கலை சொரூபமா மாத்துனாங்க? ஏன் நம்ம முன்னோர்களுக்கு தெரியாதா கே எப்படி வேணா செதுக்கி வச்சுட்டு போலான்னு? எங்க கலையின் உச்ச படைப்பு இருக்கோ அங்கதான் கடவுள் வருவார். அலங்காரம் ஒரு வகையான கலை. ஆனா அந்த கலை தெரியலன்னா அதுக்கு நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது, விட்டுறலாம். சுவாமி எப்படி இருக்காரோ அப்படியே கொண்டு வரலாம். ஆனா அப்படி நம்ம ஒருபோதும் நினைக்க மாட்டோம். சாமியை விட பத்து மடங்கு வெயிட்டான மாலை, பதினஞ்சு கை, முப்பத்தி ரெண்டு கை, நினைச்ச மாதிரி எல்லாம் பண்ண வேண்டியது. ஆனா நல்லூர் கந்தனை பாருங்க, ஒரே ஒரு தடவை பாருங்கண்ணே, எந்த டிஸ்டர்பும் இருக்காது. சுவாமியை பார்த்தா சுவாமி அச்சசல் எப்படி இருக்காரோ அதே மாதிரி வருவார். அந்த ஆபரணமும் நகையும் அப்படியே அள்ளி கொஞ்சலாம் போல இருக்கும். அதனாலதான் அவருக்கு பேரு அலங்கார கந்தன்னு பேரு. மறக்காம இதெல்லாம் நான் குறை சொல்வதாக தயவு செஞ்சு நினைக்க வேண்டாம். சரியா செய்யக்கூடிய எத்தனையோ கோவில்கள் தமிழ்நாட்டிலையும் இருக்கு. ஆனா பிரசித்தி பெற்ற கோவில்களுடைய நிலைமையை நினைக்கும் போதுதான் பரிதாபமா இருக்கு. அதனாலதான் இதை ஒரு பெஞ்ச் மார்க்கா வச்சு நான் அதை சொல்றேன். அதை விட இன்னொரு அற்புதம் நல்லூர் கந்தசுவாமி கோவில் என்னன்னா, இன்னைக்கும் அர்ச்சனைக்கு ஒரு ரூபா தான் டிக்கெட்டு. இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியே வந்தாலும் கியூல தான் நிக்கணும். ஒருபோதும் யாருக்காகவும் அங்கு நடக்கக்கூடிய பூஜை நடைமுறையை மாற்றியதாக சரித்திரமே கிடையாது. ஏன்னா இந்த பூஜை நடைமுறையை உருவாக்கி வைத்த மகான் அப்படி யார் உருவாக்குனாங்கன்னா ஆறுமுக நாவலர்னு சொல்லிட்டு நம்மளுடைய சைவ சமயத்தினுடைய மிகச்சிறந்த கருவூலமாக இருந்தவர் ஆறுமுக நாவலர். அதனாலதான் அந்த கோவில் இன்னைக்கும் அவரு போட்டு கொடுத்த பாதைப்படி போய்கிட்டே இருக்கு. ஒரு மிகச்சிறந்த முருகன் எப்படி இருந்தாலும் வந்து அங்க உட்கார்ந்துருவார், வர வழியே கிடையாது. ஏன்னா திருவண பக்கமெல்லாம் அவ்வளவு அழகு, அவ்வளவு பொறுமை, அவ்வளவு பக்தி. அப்படி அழகும் பக்தியும் ததும்பக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய கோவில்தான் நல்லூர் கந்தசுவாமி கோவில். இலங்கை யாழ்ப்பாண மண்ணிலே தமிழர்களால், தமிழர்கள் மட்டுமில்ல, உலகத்துல இருக்க அத்தனை முருக பக்தர்களாலும் கொண்டாடக்கூடிய அலங்கார கந்தன் ராஜான்னு சொல்லணுங்க. ஒரு ராஜா எப்படி இருப்பாரோ அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் நல்லூர் கந்தசுவாமி கோவில். வரக்கூடிய நம்ம இந்த மாசத்துலதான் உங்களுடைய திருவிழா தொடங்க போகுது. நீங்க நேர்ல போய் த தரிசிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருந்தா நிச்சயமா ஒரு தடவையார் நல்லூர் கந்தசாமி கோவிலுக்கு போய் அந்த திருவிழாவை பாருங்க. நம்மளுக்கு மிகப்பெரிய பாக்கியம் அது. அதை விட மிகப்பெரிய ஒரு பாடம் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம கோவில்லையும் இதே மாதிரி நடத்தணும். நம்ம கோவில்ல தேவையில்லாத இந்த ஆர்கெஸ்ட்ரா, கரகாட்டம், லொட்டு லொசுக்கெல்லாம் இல்லாம நல்ல ஆன்மீக சொற்பொழிவு, ஆன்மீகத்தை வளர்க்கக்கூடிய விஷயங்களை கொண்டு வரணுங்கிற உணர்வு நம்மளுக்கு வரும். நல்லூர் கந்தசுவாமியினுடைய அருள் நம் ஒவ்வொருத்தர் மீதும் பரிபூரணமாக இருக்கட்டும் என்று சொல்லி நல்லூர் கந்தனுடைய திருவடியை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.